ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட்டாக இருந்துச்சு. ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு எந்த ஒரு பெரிய பிரச்சனைலாம் நடக்கல. ரொம்ப ஒரு ஆவரேஜான எபிசோட்டாக தான் இருந்துச்சு. இப்போ நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி காவேரி ரூமில் உட்காந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் விஜய் பார்க்கறதுக்காக கீழே இறங்கி வர்றதுக்காக அப்படியே வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து பார்த்தா விஜய் ரூமுக்கு வந்துகிட்டு இருந்தாரு. திடீர்னு வெண்ணிலாவோட ரூம்ல இருந்து சத்தம் கேட்டதுனால என்னாச்சுன்னு சொல்லி பார்க்கறதுக்கு போறாரு. கரெக்டாக அதை வந்து காவேரியும் பார்த்துடுறாங்க. இப்போ அந்த ரூம்குள்ளார போய் கதவு மூடினதுமே காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு மாடியில் போய் நின்றுட்டு இருக்காங்க. அந்த பக்கத்து பார்த்தோம் அப்படின்னா கங்கா அவங்க வீட்டு வாசலில் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, நீ ஏன்க்கா இங்கே நிற்கிற அப்படிங்கும்போது, நீ ஏன்க்கா இந்த மாதிரி விஜய் வீட்டுக்கு வந்து ரூமுக்கு வந்துட்டாரா என்ன இது அப்படிங்கிற மாதிரிலாம் விசாரிச்சுட்டு நீ போய் கூப்பிடு, இதுக்கப்புறம் வெயிட் பண்ணாதங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மறுபடியும் காவேரி போய் கூப்பிட்றதுக்காக போகிறாங்க. இப்போ வெண்ணிலாவுக்கு விஜய் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அதை வெளியிலேருந்து கேட்குற காவேரி ரொம்பவுமே ஃபீல் பண்ணி ரூமுக்கு வந்து படுத்து தூங்கிடுறாங்க. விஜய் அதுக்கப்புறம் பக்கத்தில் வந்து உட்காந்து காவேரியை ரொம்பவுமே புகழ்ந்து பேசுகிறாரு. ரொம்ப எமோஷனலான மூமெண்ட்டாக இருந்துச்சு. அப்படியே பேசும்போதெல்லாம் கண் கலங்க வச்சுட்டாரு. ஒரு கட்டத்தில் நீ தான் எனக்கு எல்லாமோ அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு கடைசியில் க காதுகிட்ட வந்து I love you சொல்ல போனார். ஆனால் அதை நான் இப்போ சொல்ல மாட்டேன், சூப்பரான மூமெண்ட்டை நான் வீணாக்க மாட்டேன், அப்புறம் சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி காவேரி ரொம்ப புகழ்ந்து தான் பேசினார். அடுத்த நாள் காலையில் பார்த்தா காவேரி தூங்கிட்டு தான் இருக்காங்க. விஜய் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு எந்திரிச்சு கிளம்பி பார்த்தோம்னா இந்த விஷயத்தெல்லாம் ஒரு லெட்டரில் எழுதி வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி நான் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கிளம்பிடுறாரு. ஆனால் அவரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப யதார்த்தமாக நட அப்படியே போகிற மாதிரி தான் இருக்குது. காவேரி தான் பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணி தூங்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா வெண்ணிலாவோட வந்து தாத்தா கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஆனால் அதை ராகினி மென்டல் ராகினி பார்த்துடுறாங்க. அது பார்த்தோம்னா கூப்பிட்டு போகும்போது தாத்தாவும் கொஞ்சம் ஃபீல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போ ராகினி இந்த விஷயத்தை உடனே போய் நம்ம காவேரியை இரிட்டேட் பண்ணணுமேனு சொல்லி காவேரியோட ரூமுக்கு வராங்க. காவேரி தூங்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் ராகினி வெளியில் போகும்போது லெட்டரை பார்த்துடுறாங்க. மறுபடியும் வந்து அந்த லெட்டரை படித்து பார்த்துட்டு அந்த லெட்டரை கிழிச்சு போட்டுறாங்க. கிழிச்சு போட்டுட்டு வரட்டும் நம்ம அடுத்து பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வெளி வெளியில் போயிடுறாங்க. இப்போ பார்த்தோம்னா காவேரி தூங்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கத்து விஜய் வந்து வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போகிறாரு. தாத்தா பக்கத்தில் காரில் நிற்கிறாரு. இதெல்லாம் பார்த்தா இங்கே காவேரி வீட்டிலேருந்து அவங்க அம்மா, அவங்க அக்கா, குமரன் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அடுத்து தாத்தா கிட்ட பேசுகிறாங்க. அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணி எமோஷனலாக பேசுகிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ தாத்தா வந்து நான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. இப்போ ராகினி காவேரி வந்ததுமே பயங்கரமாக வெறு வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோம்னா கங்கா வந்துடுறாங்க. அதனால தான் சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னேன். இப்போ கங்கா வந்து நல்லா ராகினியை லெஃப்ட் அண்ட் ரைட் கேட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ராகினி உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுறது எப்படின்னு தான் நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ ரா இந்த பக்கத்து கங்காவும் காவேரி நிற்கிறாங்க. அதோடு இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.